நாட்டு குதிரை இது வந்து ஆண் குதிரை. வயசு பார்த்திங்கன்னா எட்டு வயசு. கடியில் உதையில வண்டி பழக்கம் இருக்கும். ஒன்பது சுழி சுத்தம், ஒரு கால் வெள்ளை கொல்லிக்கால் இருக்கிற உண்மையை சொல்லிட்டாரு. இது கூட அது வண்டி ஜாமான் ஜாமான் வந்து எல்லாமே அங்கங்கே பிச்சிருக்கான், டேமேஜு நிறைய டேமேஜ் இருக்குது. வண்டியும் அதே மாதிரி தான் நிறைய டேமேஜ் இருக்குது. ஓட்ட முடியாது. எடுத்து பராமரிப்பு வேலையெல்லாம் பார்த்து செஞ்சு தான் பண்ணிக்கணும். இந்த மூணுமே சேர்த்து இருபதாயிரரூவா விலை கொடுத்தா போதும் எனக்கு. வண்டியெல்லாம் நிறைய டேமேஜ், வேலை செஞ்சுக்கணும். ஜாமானும் எல்லாம் அங்கங்கே கட்டாகி போச்சு, பழைய ஜாமான் எல்லாம் அந்து போச்சு. நீங்களே பராமரித்து வேலை பார்த்துக்கணும். அதனால் அந்த ஜாமான் போட்டு வண்டி ஓட்ட முடியாது. வண்டியும் அந்த கண்டிஷன் தான் இது. அதனால் மூணும் சேர்த்து நான் இருபதாயிரத்துக்கு கொடுக்குறேன். இருக்கிறது சென்னை வண்டலூரில் இருக்குது. வண்டலூருக்கு அருகில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வேணுங்கிறவங்க நான் என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். வண்டி கண்டிஷன் தெரியாது, ஜாமான் கண்டிஷன் தெரியாது. ஆனால் குதிரை வண்டியில் போகும். இந்த மூணும் இருபது ரூபாய் கிடைக்குது. வண்டி எடுத்தாலும் பராமரித்து வேலை செய்யணும், ஜாமானும் யார்கிட்டயா கொடுத்து முழுசாக எல்லாம் தைக்கணும். என்னென்ன வந்து போயிருக்கலாம் தெரியாது. யாருக்காவது வேணும்னா என் நம்பர் கொடுக்குறேன். நான் அவர் நம்பர் தரேன்னதுக்கு வேணான்ட்டார். உங்கள் நம்பரே கொடுங்க, நீங்களே பேசுங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு தரேன், ஓகேன்னா அப்போ நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கண்ணா. இல்லை நீங்கள் நம்பரை அட்ரஸ் சொல்லி அனுப்புனாலும் நான் கொடுத்து விட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மை. இருக்கிறது இருக்கிற மாதிரி எல்லாமே அவரும் சொல்லிட்டாரு, நானும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மற்றபடி அதான் காரணம் பார்த்தா ஒரு கால் கொல்லிக்கால் இருக்குது குதிரைக்கு, ஒன்பது சுழி சுத்தம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.